நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? ஆ, இப்போ வீடியோ பாருங்க. ஹலோ எவ்ரி ஒன், நான் Madan Gowri and hello my dear M G squad. Madan, Leviathan வந்து கரையொதுங்கி இருக்குது மெக்சிகோ கிட்ட, அதை பத்தி சீக்கிரமா வீடியோ போடு. நம்மளோட புராண கதைகள் எல்லாம் வந்து இந்த லெவியத்தான் கரை ஒதுங்கிருச்சுன்னா மிகப்பெரிய அழிவு வரப்போகுது, உலகத்தோட கடைசி நாள் அது மெக்சிகோ கிட்ட வந்துருச்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி எனக்கு வீடியோவை நிறைய பேர் ஃபார்வர்ட் பண்ணியிருந்தீங்க. அதை வச்சுதான் நான் லெவியத்தானை பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இப்போ அடுத்த ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து நம்ம ஸ்குவாடு எல்லா இடத்துலயும் இருந்து இருந்துக்கிட்டு, மதன் லெவியத்தானை பத்தி மட்டும் தானே பேசினேன், இன்னும் அதுக்கு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது, பெஹமோத் அண்ட் ஜிஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ரெண்டு மிகப்பெரிய உயிரினங்கள். அது இந்த லெவியத்தானை விட மிக பெருசு, அது வந்து அசுர வளர்ச்சி கொண்ட ரெண்டு மிருகங்கள் இருக்குது, அதை பத்தி நீ பேசாம விட்டியே, உலகத்தோட கடைசி நாள்ல அதுவும் சேர்ந்து வரப்போகுது, அதையும் நீ பேசு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. இன்னைக்கு வீடியோல நாம லெவியத்தானை பார்க்க போறோம். பட் அதை விட முக்கியமா அதுக்கு முன்னாடி பெஹமோத்தை பார்க்க போறோம். அண்ட் ஜிஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட ஜூயிசமோட மித்தாலஜியில இருந்த இந்த மூணு உயிரினங்கள் என்னது, அவங்களோட பிலீஃப் படி இந்த மூணு உயிரினங்களும் ஒன்னா சேர்ந்து கடைசியில பண்ணக்கூடிய சண்டை தான் உலகத்தோட கடைசி நாள், அதோட உலகம் அழிஞ்சிரும், கடவுள் எர்த்துக்கு வர போறாரு, that is end of time அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்புறாங்க. இப்போ ரீசெண்டா இந்த கரையொதுங்கின ஒரு ஓர் ஃபிஷ் இருக்குல்ல, அதே லெவியத்தான்னு நினைச்சாங்க. இந்த மீதி இருக்கிற ரெண்டு அனிமல் எங்க இருக்குது, லெவியத்தான் கடலுக்குள்ள இருக்குன்ட்டாங்க. இந்த மீதி இருக்கிற ரெண்டு அனிமல் எங்க இருக்கும்பா அப்படிங்கிற கேள்வியில இருந்து அது ரெண்டு என்ன அனிமல்ங்கிறது வரைக்கும் டீட்டெயில்டா நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். So let's get started. But அதுக்கு முன்னாடி உங்களுக்கே தெரியும், நீங்க இன்னும் எம்ஜி சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எம்ஜி ஸ்குவாட்ல சேருங்க. அப்போனா தான் இந்த மாதிரி மித்தாலஜிக்கல் ஸ்டோரிஸ் உங்களை எக்ஸைட் பண்ற மாதிரி கான்டென்ட்லாம் நான் எப்போ போஸ்ட் பண்ணாலும் யூடியூப் அல்காரிதம் அதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட வந்து என் வீடியோவை கரெக்டாக சேர்க்கும். எந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்குங்கிறது அதுக்கு ஆல்ரெடி தெரியும். So okay, now let's get started. Super, M G ஸ்குவாட்ல சேர்ந்துட்டீங்கல்ல. இப்போ நான் உங்ககிட்ட முதல் விஷயத்துலேருந்தே வர ஆரம்பிக்கிறேன். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜியோஸோட மித்தாலஜி படி ஓகேவா, மூணு அனிமல்ஸ் வந்து கடவுள் வந்து படைச்சாராம் ஓகேவா உலகத்தோட ஆரம்பத்தில். அது எப்படி சொல்றாங்கன்னா, imagine a beast so massive it could gulp down an entire river. ஒரு மொத்த நதியவும் ஒரே கல்ப்ல குடிக்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அனிமல் இருந்தா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு அனிமல் இருக்க முடியுமா? ஒரு ஆறு எவ்வளோ தூரம் ஓடும், எவ்வளோ தூரம் இருக்கும். ஆனா அந்த மாதிரி இருக்கிற ஒரு ஆறை ஒரே கல்ப்ல குடிக்கணும்னா அந்த அனிமல் எவ்வளோ பெருசா இருக்கணும்னு யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரி ஒரு அனிமலை வந்து கடவுள் படைச்சார் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் இந்த அனிமலோட பேர் தான் பெஹமோத் அப்படிங்கிற ஒரு அனிமல். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்பண்ட், ஒரு பாம்பு. So colossal it churns up the sea in its fury. அது கோவப்பட்டுச்சுனால் மொத்த கடலையே கடைஞ்சு எடுத்துரும், அப்படி ஒரு பாம்பு. அதுதான் லெவியத்தான் ஓகேவா. ஸோ அதுதான் வந்து லெவியத்தான் தண்ணிக்குள்ள இருக்குங்கிறாங்க. மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, a bird so huge that its wings blot out the sun. அது வந்து ஒரு மிகப்பெரிய பறவை. அந்த பறவை வந்து தன்னோட விங்கை விரிச்சிச்சுன்னா சூரிய வெளிச்சம் எர்த்திலேயே படாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய விங்கை கொண்ட ஒரு பறவை. இந்த மூணு உயிரினங்களை தான் வந்து கடவுள் படைச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கிற பிலீஃப் படி நம்புறாங்க. இதை தான் வந்து ஒரு மூணு ஒரு ட்ரிலாஜி மாதிரி இந்த மூணு அனிமல்ஸ் தான் எர்த்தையே கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்குது. கடவுளே இந்த மூணு அனிமல்ஸையும் படைச்சாருன்னு அவங்க நம்புறாங்கனால் எர்த்தில் மெயின்டைன் பண்ணுறதுக்கு, ஆர்டரை மெயின்டைன் பண்ணுறதுக்கு எந்த ஒரு கடல் உயிரினமும் தான் தான் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு அளவுக்கு அதிகமாக வளர்ந்துடக்கூடாது. எப்பப்போ அந்த மாதிரி ஒன்று வளருதோ அப்போல்லாம் லெவியத்தான் அதை தலையிலே தட்டும், அதை அழிஞ்சு போயிடும். எப்பப்போ ஒரு பறவை வந்து நான் தான் இருக்கிறதுலே பெரிய ஆளு அப்படின்னு சொல்லி வளருதோ அப்போ ஜிஸ் அந்த பறவை மிகப்பெரிய பறவை அது தலையில ஒரு தட்டும், எல்லாமே ஆர்டருக்கு திரும்பிடும். எப்பப்போ மண்ணு மேலே இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் மனிதர்களை சேர்த்து குரங்குகளாக இருக்கட்டும், அதுலேருந்து அந்த மனிதர்களாக இருக்கட்டும், யார் ஒருத்தங்க இருக்கிறதுலே நாங்கள் தாண்டா இந்த உலகத்துக்கே பாஸ்ன்னு நினைக்கிறாங்களோ அப்போ பெஹமோத் வந்து ஒரு அடியை போடும். எர்த் வந்து இங்கே இருக்கக்கூடிய அந்த ஒரு ஒரு இனம் மட்டும் ஆடும்ல, இந்த உலகம் எனக்கு மட்டும் தான் நினச்சிட்டு இருப்பாங்கல்ல, அவங்கள அடிச்சு நகர்த்திடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளை பார்க்குற மாதிரியே இருக்குல்ல. பட் எனிவே, ஸோ இந்த பிலீஃப் வந்து இதுதான். இந்த மூணு அனிமல்ஸை வந்து கடவுள் படைச்சாருன்னும், இந்த மூணு அனிமல்ஸ் தான் வந்து எர்த்தை வந்து அந்த கடைசி நாள் அன்னைக்கு இந்த மூணு அனிமல்ஸும் வெளியே வரும், மூணும் சண்டை போடும் அப்படிங்கிறது தான் பிலீஃப். இதெல்லாம் ஏன் நம்ம இப்போ திடீர்னு பேச ஆரம்பிச்சோம்னா, ஆல்ரெடி சொன்ன மாதிரி மெக்சிகோ கிட்ட ஒரு மீன் வந்துருச்சுங்க. அந்த மீன் வந்து ஓர் ஃபிஷ். இது வந்து உண்மையிலே இருக்கக்கூடிய ஒரு மீனை கடலோட ஆழமான பகுதியில் இருக்கும். ஓகேவா? அந்த மீன் தான் இப்போ மெக்சிகோ பீச் கிட்ட வந்திருக்குது. இந்த ஒரு மீனோட ஃபிசிக் அப்பியரன்ஸ் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு பாம்பு மாதிரியே இருக்கும். அண்ட் இந்த மீன் பார்த்தீங்கன்னா வந்து இப்படி வித்தியாசமாக வெர்டிக்கலாக மூவ் ஆகும்னு சொல்கிறாங்க. ஸோ மேலே இருக்கிற ப்ரேயாக இருக்கட்டும், கீழே இருக்கக்கூடிய உயிரினங்களாக மீனாக இருக்கட்டும், அதுக்கு இது வர்றதே தெரியாது. இவ்வளோ பெருசு வருதுன்னு தெரியாது. ஏதோ சின்னதாக வருதுன்னு பார்ப்பாங்க. சைடில் பார்த்தா அது செம்ம பெருசாக இருக்கும். இருபது முப்பது பேர் சேர்ந்து பிடிச்சி தூக்குற மாதிரி கூட நம்ம ஃபோட்டோஸ் பார்த்துருக்கோம். அவ்வளோ பெரிய ஒரு மீன். அந்த மீனோட ஒரு மினியேச்சர் வெர்ஷன், குட்டி. ஓகேவா? ஜென்ரலாக வயசானது தான் கரை ஒதுங்கும். பட் இது ஒரு குட்டி வந்து ஆழமான பகுதியில் வாழும். ஓகேவா? சூரிய வெளிச்சம் வந்து ஒரு பர்சன்டேஜ் போகக்கூடிய இடத்துல வாழக்கூடிய அந்த ஒரு ஓர் ஃபிஷ்ஷு அதோட குட்டி ஒன்று வந்து மெக்சிகோ பீச் கிட்ட பார்த்ததுனால தான் அந்த வீடியோ வைரல் ஆன உடனே லெவியத்தான் வந்துருச்சு உலகத்தோட கடைசி நாள்னு எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அதை லெவியத்தான் வந்த உடனே கடைசி நாள்னு சொன்னாங்க? இந்த கதைகள் தான். இது கடைசியில் எப்போ இந்த லெவியத்தான் வந்து நான் இப்போ சொன்னேன்ல மூணு அனிமல்ஸை வந்து கடவுள் படைச்சாருன்னு நம்புறாங்கன்னா அதில் லெவியத்தான் தண்ணிக்குள்ளே இருக்குது. ஸோ அது வெளியே வர்ற காலகட்டத்தில் உலகத்தோட கடைசி நாள் அப்படின்னு சொல்லி நம்புவாங்க. நெருங்கிருச்சு, கடவுள் வந்து கடைசி சண்டையை பார்க்க போறாரு, அதில் வந்து காப்பாற்ற போறாரு, உண்மையா ரைட்டியஸை யோக்கியமா நியாயமா இருக்கிற மக்களை அப்படின்னு சொல்லிட்டு நம்பப்படுது. அதனால தான் இந்த வீடியோ வந்தோன்னா நிறைய பேர் லெவியத்தானை பற்றி பேச ஆரம்பிச்சாங்க. அதனால தான் லெவியத்தான் mythology வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு லாஸ்ட் ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸாக. But anyway, coming back to story என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மூணு அனிமல்ஸை பற்றி நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் அனிமல் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெஹமோத். ஓகேவா? எர்த்தில் யார் ஆடினாலும் எந்த உயிரினம், ஓகேவா, திடீர்னு காக்காலாம் ஆடிச்சுன்னா ஜிஸ் வந்து தலையில போட்டுரும். திடீர்னு ஷார்க்கெல்லாம் ஆடிடுச்சுன்னா வந்து இந்த லேவியதான் வந்து தலையில் போட்டுரும். அந்த மாதிரி நிலத்தில் ஏதாவது ஒரு உயிரினம், ஓகேவா, பயங்கரமாக ஆடிடுச்சுன்னா தலையில் போடக்கூடியது தான் வந்து பெஹமோத் அப்படிங்கிற ஒரு அனிமலாம். இந்த பெஹமோத்தை வந்து எப்படி இருக்கும்னு சொல்கிறாங்கன்னா, இது பா இது வந்து புல்லு தான் சாப்பிடும். ஆனால் போன்ஸ் வந்து இரும்பு மாதிரி இருக்கும். அதோட முட்டியெல்லாம் வந்தீங்கன்னா பிரான்ஸ்னால உருவான அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். அண்ட் இது உயிர் வாழ்ந்துட்டு இருக்கிறது மண்ணுக்கு அடியில் வாழ்ந்துட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறாங்க. மண்ணுக்கு அடியில் வாழும் அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு வச்சுக்கோங்க. இந்த பாயிண்ட்டை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டாவது அனிமல் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிஸ், the ruler of sky, ஆகாயத்தோட ஆட்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய பறவை. இது வந்து தலை வந்து பார்த்தீங்கன்னா எர்த்தை விட்டு வெளியவே போயிடுமா. எர்த்துக்கு இது வந்து இறங்குச்சுன்னா இது வந்து மொத்த ஸ்பேஸில் சுற்றிட்டு இருக்கும். Not confine to earth, எர்த்துக்குள்ளது இல்லை, மொத்த ஸ்பேஸில் இந்த எங்கனாலும் சுற்றிட்டு இருக்கும். இது எர்த்தில் வந்து நின்றுச்சுனால் இதோட தலை வந்து எர்த்துக்கு விட ஸ்கையை ஸ்கையில் இருக்குங்கிறாங்க. ஸோ ஸ்கையில் வந்து இதோட தலை இருக்குங்கிற அளவுக்கு இது பெரிய சைஸ். இதோட கால் வந்து எர்த்தில் நம்ம கிட்ட வச்சுச்சுன்னா தலை வந்து ஸ்கைக்கு மேலே போயிடுங்கிறாங்க. ஸ்கைக்கு மேலே போக முடியாது டெக்னிக்கலி, பேசிக்காக அது வந்து ஸ்கைக்கு போயிடும், அவ்வளோ உயரத்துக்கு போயிடும். ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா விங்கு வந்து ஒரு நான் சொன்ன மாதிரி சூரியனை மறைக்கிற அளவுக்கு மிகப்பெரிய விங்கு. அண்ட் ஒன்ஸ் ஒரு காலகட்டத்தில் ஒரு கதைகள் படி ஒரு பயங்கர ஆழமான பகுதி இருந்துச்சாம். அந்த பகுதிக்கு தெரியாமல் ரெண்டு மூணு செயிலர்ஸ் வந்து உள்ளுக்குள்ளே குதிச்சு விளையாடலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டு இருந்தாங்களாம். அப்போ வந்து பார்த்துட்டு இருந்த ஜிஸ் இருந்துக்கிட்டு இவங்கெல்லாம் செத்துருவாங்களே, ஸோ இவங்க சாகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அது தண்ணிக்குள்ளே வந்து போயிடுச்சாம். ஸோ தண்ணிக்குள்ளே போனதுக்கப்புறம் அந்த செயிலர்ஸ் வந்து ரொம்ப ஆழமான பகுதி, உலகத்திலே ஆழமான பகுதிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அந்த பகுதியில் ஒரு லேண்டு மட்டும் மேலே தெரிஞ்சிருக்காம். அவங்க சரி இந்த லேண்ட் ஒரு ஐலாண்டு இருக்குது, அதில் போய் நம்ம ஏதாவது பண்ணலாம்னு யோசிக்கிறப்போ தான் ஒரு வாய்ஸ் வந்து சொல்லிச்சாம், அது ஐலாண்டு கிடையாதுப்பா, அது ஜிஸ்ஸோட தலை, அது மொத்த உடம்பும் தண்ணிக்குள்ளே இருக்குது. கடலோட ஆழமான பகுதியில் காலை வச்சுச்சுன்னா அதோட தலை வந்து உலகத்தோட டீப்பஸ்ட் இடத்துல தலை வந்து தண்ணிக்கு மேலே தெரியுது. அவ்வளோ டீப்பான ஒரு பேர்டு, ஹை அவ்வளோ டாலான ஒரு பேர்டு, ஸோ அங்கெல்லாம் போயிடாத அப்படின்னு சொல்லி வார்ன் பண்ணிச்சான். ஸோ ஜிஸ் வந்து அந்த மாதிரி ஒரு விஷயம். ஜிஸ்ஸை பற்றி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதோட முட்டை வந்து உடஞ்சிருச்சுனால், ஜிஸ் பறவை இல்லை, ஸோ அதோட முட்டை வந்து உடஞ்சிச்சுன்னா அறுபது சிட்டியில் வந்து கம்ப்ளீட்டாக அதோட ஃப்ளட்டு வரும் அந்த எக்குக்குள்ளே இருந்து அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. டிஸ்ட்ரக்ஷன், வீடு எல்லாமே இடிஞ்சு விழுந்துரும் அப்படின்னு நம்பப்படுது. அடுத்து லாஸ்ட்டு தான் வந்து நம்மளோட லிஸ்ட்டில் இருக்கிறது லேவியதான். இப்போ உலகமே பேசிகிட்டு இருக்கிறது. அதோட ஸ்கேல்ஸ், ஓகேவா, அதோட ஸ்கேல், அதோட ஸ்கின் தண்ணிக்குள்ளே இருக்குல்ல, ஸோ ஸ்கேல்ஸ் உள்ளுக்குள்ளே யாருனாலையும் துளைக்க முடியாது, வாயிலிருந்து நெருப்பு வரும். அண்ட் அது அது கடைஞ்சிச்சுன்னா கடலே வந்து கடையும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மூணு முக்கியமான அனிமல்ஸ். பிலீஃப் படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடைசி நாள் அன்னைக்கு உலகம் வந்து அழியக்கூடிய காலகட்டத்தில் எப்போ ஒரு இனம் அதிகமாக ஆட ஆரம்பிக்குதோ அந்த உலகத்தில், கொஞ்சம் கூட நியாயம் தர்மம் உலகத்தில் இல்லையோ, ரெண்டு இந்த மூணு அனிமல்ஸும் சண்டை போடுறதுக்கு காம்படிஷனுக்கு வரப்போகும். ஆனால் ஜிஸ்ஸோட யாருமே சண்டை போட முடியாதுன்னு நம்பப்படுது. காரணம், ஜிஸ் belongs to all of space. இது வந்து எர்த்துக்கு மட்டும் சொந்தமான ஒரு பறவை கிடையாது. ஸோ பேசிக்காக கடைசி ஃபைட்டில் வந்து அதோட ரெஃபரன்ஸ் கிடையாது. ஆனால் இந்த பெஹமோத் அப்படிங்கிற நிலத்தில் இருக்கக்கூடிய இந்த அனிமலும் கடலில் இருக்கக்கூடிய லெவியத்தனம் தான் வந்து ஃபைட்டை போடுமா. ரெண்டுமே பெஹமோத் வந்து அதோட வேகமாக அந்த மிகப்பெரிய காம்பை வச்சுட்டு வேகமாக ஓடி வர்றதும், இங்கே லெவியத்தான் வந்து தீயை கக்கிட்டு தண்ணிக்குள்ளேருந்து வெளியே வர்றதும், இது ரெண்டும் சண்டை போடும். இந்த சண்டையில் வந்து யாருமே ஜெயிக்க முடியாது. இது ஒருவேளை வந்து தண்ணியில் இந்த சண்டை நடந்துச்சுன்னா கடைசி நாள், அது இன்னும் வரல, எர்த்தில் நம்மளாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ பிலீஃப் படி கடைசி நாள் இந்த சண்டை வந்து ஒருவேளை தண்ணியில் இருந்துச்சுன்னா லெவியத்தான் ஜெயிச்சிடும், ஏன்னா அங்கே அதுதான் ராஜா. ஒருவேளை இது வந்து மண்ணில் நடந்துச்சுன்னா அஃப்கோர்ஸ் பெஹமோத் ஜெயிச்சிடும், ஏன்னா பெஹமோத் தான் இங்கே ராஜா. ஆனால் ஒரு கடற்கரையில் நடந்துச்சுன்னா அந்த சண்டை நட முடியவே முடியாது, அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும். அது ரெண்டும் சண்டை போட்டுட்டு இருக்கப்போ எர்த்தில் வந்து மிகப்பெரிய பேரழிவு வர ஆரம்பிக்கும், யாருமே வந்து எதுவுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் கடவுள் வந்து எர்த்துக்கு வருவார், வந்து பெஹமோத்தையும் சாவடிச்சிருவாரு, லெவியத்தானையும் சாவடிச்சிருவாரு. ரெண்டோட உடலை தான் வந்து சாப்பாடாகவே எல்லாருக்கும் கொடுப்பாங்க. ஸோ அதுதான் வந்து கடைசி நாள். அதுக்கப்புறம் யார் யார் நல்லவங்களோ அவங்க தான் கடவுள் கூட உட்காந்து சாப்பிட முடியும், யார் யார் கெட்டவங்களோ அவங்களாம் தண்டிக்கப்படுவாங்க. ஸோ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கரெக்டாக இருந்துக்கோங்க, அந்த கடைசி நாள் ஜட்ஜ்மெண்ட் டே வரப்போகுதுங்கிறது தான் வந்து பேசிக்காக கதை. ஸோ இந்த கதையை வந்து சில பேர் எப்படி இன்டர்பிரேட் பண்ணுறாங்கனால், நீங்கள் இப்படி பாருங்களேன், ஜிஸ்ஸுங்கிறது வந்து ஸ்பேஸ், ஓகேவா, அதை விட்டுருங்க. பட் இந்த பெஹமோத்துங்கிறது நிலம், அந்த லெவியத்தான்ங்கிறது தண்ணியை ரெப்ரசன்ட் பண்ணுது. ஒரு சுனாமியும் சரி, அது ஒரு எர்த் குவேக் மாதிரி ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னா, ரெண்டும் ஒரே நேரத்தில் வந்துச்சுன்னா எர்த்து என்ன ஆகும்? மறுபடியும் எல்லாமே ஆர்டர் எல்லாம் கம்ப்ளீட்டாக எப்பப்போ ஒன்று பயங்கரமான பில்டிங்லாம் கட்டுறோமோ எல்லாம் தரமாட்டமாக எல்லாம் பேசிக் லெவலுக்கு வந்துரும்ல, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை தான் அவங்க சொல்கிறாங்க. இப்படி தான் வந்து சில பேர் இன்டர்பிரேட் பண்ணுறாங்க. இன்றைக்கி இன்டர்நெட்டில் இன்டர்பிரேட் பண்ணுறவங்க இருப்பாங்க, இப்படி இருக்கலாமோ அப்படி இருக்கலாமோன்னு. இன்னொன்று இன்ட்ரெஸ்டிங்காக என்ன வாசிச்சேன்னா, இப்படி தான் டைனோசர்ஸ் ஒரு காலத்தில் எர்த்து ஃபுல்லாகவே ஒரு ஸ்பீசிஸ் வந்து கம்ப்ளீட்டாக டேக் ஓவர் பண்ண ஆரம்பிச்சிச்சு. அப்போ தான் ஜிஸ்ஸோட ஒரு குண்டு வந்து ஒரு ஒரு முட்டை வந்து இங்கே விழுந்து எர்த்தில் வந்து மறுபடியும் ஆர்டரை வந்து கிராஸ்லேருந்து மறுபடியும் பேசிக்லேருந்து உருவாச்சு. ஸோ எப்போ ஒரு ஸ்பீசிஸ் வந்து கம்ப்ளீட்டாக டேக் ஓவர் பண்ணதோ இப்போ மனிதர்கள் அந்த மாதிரி இருக்கும், மற்றவங்களெல்லாம் மற்ற ஸ்பீசிஸ் எல்லாம் மற்ற உயிரினங்களெல்லாம் வாழ விடாமல் இருக்கோ அப்போ வந்து மறுபடியும் ஆர்டரை இப்படி உருவாக்குவாங்க. அது நேச்சர் தான் பண்ணும், அதை தான் இப்படி இன்டைரக்டாக சொல்கிறாங்க அப்படின்லாம் சில பேர் இன்டர்பிரேட் பண்ணாங்க. அந்த இன்டர்பிரிட்டேஷன் வந்து எனக்கு இந்த இன்டர்பிரிட்டேஷன் வந்து பார்க்கறது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னு உங்ககிட்ட சொன்னேன். பட் ஓவரால் அதுக்கு முன்னாடி நான் சொன்னது தான் அங்கே ஜூஸோட நம்பிக்கையோட கதையாக இருக்குது, அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன். இந்த மூணு அனிமல்ஸ் தான் எர்த்துக்குள்ளே இருக்குது, அதுதான் எர்த்தை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்குங்கிறது தான் வந்து பேசிக்காக, அதாவது ஆர்டரை எப்போவுமே நிலைநிறுத்திட்டு இருக்குது. யார் ஆடினாலும் தட்டி தலையில் உட்கார வைக்கிறது இந்த மூணு அனிமல்ஸ் தாங்கிறது தான் நம்பிக்கை. அண்ட் வீடியோ முடிகிறப்போ ஆஸ் ஆல்வேஸ் மதன், அப்போ ஏதாவது நடக்க போகுதா, லெவியத்தான் வரப்போகுதா, பெஹமோத் வரப்போகுதா, ஜிஸ் வரப்போகுதான்னு கேட்டிங்கன்னா நோ, இது எல்லாமே வந்து முழுக்க முழுக்க நம்பிக்கைகள் மட்டுமே. இது எதுவுமே வந்து சயின்டிஃபிக்கலி ப்ரூவன் விஷயங்கள் கிடையாது, ஆக்சுவல் ஹிஸ்டாரிக்கல் டேட்டாவும் கிடையாது. இன்னும் இந்த அனிமல்ஸ் எல்லாம் வந்து எந்த அனிமல்லேருந்து உண்மையிலே இது எழுதின காலகட்டத்தில் சுற்றி எந்தெந்த ஒரு ஒரு மிகப்பெரிய ரைனோசரஸை பார்த்து அவர் ஒரு ஹிப்போபோட்டமஸை பார்த்து இன்ஸ்பயர் பண்ணி எழுதியிருக்கலாம்னு சில பேர் சொல்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய ஆனகொண்டா மாதிரி ஒரு பாம்பை பார்த்து லெவியத்தான் எழுதியிருக்கலாம்னு சொல்கிறாங்க.
சில பேர் வந்து ஒரு மிகப்பெரிய ஆஸ்ட்ரிச் அந்த மாதிரி ஏதாவது பேர்டை பார்த்து ஜிஸ் எழுதியிருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம ஆக்சுவலாக ஹிஸ்ட்ரிக்கும் பிலீஃபுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸை பார்த்து வச்சிட்டோம்னா இதை பார்த்து நம்ம பயப்பட பெருசாக தேவையில்லை. இதுலேருந்து நம்பிக்கை எடுக்க முடிஞ்சால் எடுத்துப்போம். ஏன்னா எங்கே பிடிச்சி ஏறினாலும் வாழ்க்கையில் வந்து நம்பிக்கை நல்லது தான். பட் உங்களுக்கு பயமாக இருக்குது, இல்லை இப்படிலாம் ஏதாவது நடந்துரும்னு நினச்சிங்கன்னா அதை தூக்கி நீங்கள் பெருசாக எடுத்துக்க வேணாம். Because that is just a belief, it is not a fact அப்படிங்கிறத நம்ம எடுத்துப்போம். But whatever said and done, ஒரு விஷயம் எனக்கு நல்லா தெரியும். உலகம் இன்னைக்கு அழிய போகுதான்னு கேட்டிங்கன்னா அழியாது. உலகம் நீங்கள் அழிஞ்சதுக்கப்புறம் இங்கே தான் இருக்க போகுது. நான் அழிஞ்சதுக்கப்புறமும் இங்கே தான் இருக்க போகுது. நம்ம எல்லாருமே இந்த இடத்துல இருந்து காணாமல் போனதுக்கப்புறமும் இந்த உலகம் இங்கே தான் இருந்துகிட்ருக்கும். ஃப்யூச்சரில் மனிதர்கள்னு ஒரு இனமே இருக்காது, வேறு ஏதோ ஒரு இனம் இங்கே ஆட்சி செஞ்சிட்ருக்கும். அப்பவும் இந்த உலகம் இங்கே தான் இருக்கும். ஈவென்ச்சுவலி கோடிக்கணக்கான வருஷம் கழிச்சு இந்த உலகம் சூரியனோட ஒன்றா சேர்ந்து பொசுங்கி போயிடும்னு சயின்ஸ் சொல்லுது. பட் அன்டில் then இந்த உலகம் இங்கே தான் இருக்க போகுது. நீங்களும் நானும் காணாமல் போய் பல வருஷம் கழிச்சும் நம்மளால் முடிஞ்சது ஒரு விஷயந்தான். இன்றைக்கி நம்ம கையில் நம்ம வாழ்க்கை இருக்குது. நம்ம கடைசி நாள் வரைக்கும் நம்ம வாழ்க்கை நம்ம கையில் தான் இருக்குது. அதை ஸ்ட்ராங்காக செதுக்கிறது. ஸோ நாளைக்கு நான் உங்களோட வீடியோவில் பார்க்குறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த மாதிரி கதையெல்லாம் கேட்குறதுக்கு எக்ஸைட்டடாக இருப்பாங்கன்னா அவங்கக்கிட்ட இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். And I'll see you in another video. நீங்கள் என்னை பர்சனலாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மதன் கௌரின்னு சொல்லி இன்ஸ்டாகிராமில் சர்ச் பண்ணுங்கள். It's a verified profile. நீங்கள் ஈஸியாக வந்து அங்கே ஸ்பாட் பண்ண முடியும். அங்கே ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து நான் என்ன பேசணுங்கிறத எனக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Love you all, take care, bye, cheers M Gs. இது எந்த குரூப்பில் அனுப்பணும்னு உங்களுக்கே தெரியும். பாய்.